சுவையான ஆட்டுக்கால் குழம்பு செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி ஆட்டுக்கால் வச்சு ஒரு சூப்பரான சுவையான ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள், அப்படி லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ பேச்சுலர்ஸ்க்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் செய்கிற மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. 2 கரண்டி அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஸோ இந்த ஆட்டுக்காலுக்கு வந்து நமக்கு வந்து கொஞ்சமாக தான் எண்ணெய் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா ஆட்டுக்கால்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் வந்து மிதக்கும். ஸோ இப்போ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ மீடியம் சைஸு ஒரு 3 வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கலர்லாம் ஒன்றும் மாற தேவையில்ல, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தாலே போதும். ஸோ இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ் கூட செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் வந்து நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸோ ஆனியன் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. ஸோ தக்காளி வந்து நல்லா குழையணும். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். 1 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ தக்காளி அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனை போனதுக்கப்புறமா வந்து நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
குழம்பு மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா. ஸோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் எல்லா மசாலா ஐட்டம்ஸும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் கொஞ்சம் வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ மசாலா வாசனைலாம் வந்து போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணதும் ஒரு 1/2 டீஸ்பூன் கசகசா. ஸோ கசகசா வந்து எல்லாத்துலேயும் வந்து சேர்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஸோ முந்திரி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சாச்சு. ஸோ இப்போ அதே கடாயில் வந்து ஒரு 2 கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஆல் ஸ்பைசஸ் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயை வந்து பொரியட்டும். ஸோ இப்போ ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். ஸோ இது ஒரு 2 மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். ஸோ ஆட்டுக்கால் வந்து நான் முன்னாடியே வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ இவ்வளோ தண்ணியை வந்து நான் ஊற்ற போகிறதில்ல. இது வந்து நான் கொஞ்சமாக சூப்புக்கு எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ ஆட்டுக்கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. ஸோ ஆட்டுக்கால் வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுன்றது நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ 2 விதமான முறையில் ஆட்டுக்கால் க்ளீன் பண்ணுறதை வந்து போட்டிருக்கேன், வாட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த ஆட்டுக்காலை வந்து கடாய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இதில் கொஞ்சமாக மட்டும் இந்த தண்ணியை வந்து வேக வச்ச தண்ணியை வந்து நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஸோ இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை வந்து தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட ஆட்டுக்கால் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப குயிக்காகவும் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் இந்த குழம்ப மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூடான சுவையான ஆட்டுக்கால் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியண்ட்டை வச்சு நான் ரொம்ப குயிக்காக வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் அண்ட் ஷேர் பட்டனையும் தட்டி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். Bye bye.